அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையை மனதில் கொண்டு வெற்றி கருதி போர்க்களத்திலே சென்று உயிர் துறப்பவர்கள் உலகத்திலே எளிமையாக பலர் இருப்பார்கள். ஆனால் சபை நடுவே சென்று தைரியமாக பேசி வெற்றி பெறுபவர் சிலர்தான் இருப்பார்கள். செயல் புரிபவனை விட பேசுபவர்தான் அஞ்சாத நெஞ்சம் கொண்டவராக இருக்க வேண்டும் என்று ஆறுமுக பெருமானே. எந்த ஒரு பிரச்சனையையும் சந்திக்கும் மன வலிமை, தைரியம் என்பது அவசியம். இங்கு எளியர் என்பது அறிவு தெளிவு இல்லாதவர் எனவும், பகையை அகத்தில் கொண்டால் அவர்கள் துன்பப்படுவது உறுதி என வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அரியர் என்பவர் கூர்மையான மதி கொண்டவர். அதனால் அவையில் பேசும்போது அகத்தில் பயமில்லாது பேசுவார். மாற்று கருத்து உடையவனுக்குத்தான் புரிய வைக்க, ஏற்றுக்கொள்ள நாம் அதிகம் பேச வேண்டும். ஒத்த கருத்து கொண்டவர்களிடத்தில் பேசுவது குறைவாக இருக்கும். தன்னிடம் உள்ள அறிவோ பொருளோ சிறிதளவு பிறருக்கு தர வேண்டும் என்ற மனம் கொண்டவர்கள் மட்டுமே முருகப்பெருமானை உணர முடியும். குரு யார் என்பதை அறிய முடியும். எதிலும் எந்தவித எதிர்பார்ப்பும் கூடாது. பலனை எதிர்பார்க்காது தர்மத்தை செய்திட வேண்டும். வியாபாரத்தில் லாப நஷ்டத்தை கணக்கிட்டு செய்யலாம், அது தர்மம். ஆனால் தர்மத்தில் எதையும் கணக்கிட்டு செய்வது கூடாது. துன்பமே வந்தாலும் தர்மம் வெற்றி பெறும். ஏனெனில் தர்மத்தை தாங்குபவர், தர்மத்தில் தங்குபவர், தர்மத்தை வழிநடத்துபவர் முருகப்பெருமானே. என் பெருங்குணமே, என் பெருங்கருத்தே, என் பெருந்தயவே, என் பெருங்கதியே. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.